Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட குழுக்கள் தான் இருக்குது. இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி குழுக்களில் நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, நேற்று என்னம்மா நம்பர் கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான நம்பராக இருந்துச்சு. ஜீரோ ஜீரோ ஏழு, அதாவது ஜேம்ஸ் பாண்டோடைய நம்பர் அப்படியே கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது. நேற்று வந்து நமக்கு ஒஸ்ட்டாக போயிடுச்சு. ஏன்னா நம்ம சொல்லிட்டு தான் கொடுத்தோம். ஏன்னா ஒன்பதாம் மாதம் பூராமே கொஞ்சம் ஒஸ்ட்டாக தாங்க இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அதிகமாக பெண்டிங் நம்பர் இருந்துச்சு. அதை மாற்றி மாற்றி தான் எப்படியாவது ஒன்று கொடுத்து ஓட்டுவாங்க. அதே மாதிரி நமக்கு இந்த ட்ராவும் நமக்கு எப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுக்க போகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒரு டைம் வந்து இப்போ போன வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூறு அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அதாவது ஜீரோ ஜீரோன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ ஏழுன்னு கொடுத்துட்டாங்க. அதாவது போன மாதம் ஒரு நம்பர் ஒஸ்ட்டாக கொடுத்தாங்க, இந்த மாதம் ஒரு நம்பர் ஒஸ்ட்டாக கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு, அதெல்லாம் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? நாளைய பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓல்டு ரிசல்ட்டு என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். அது போக ட்ரையல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பத்தொம்போதுன்னு ஒரு ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி ஜீரோ ஜீரோ ஏழு இது வந்து இன்றைக்கி ரிசல்ட்டு. அதே மாதிரி நூற்றி ஒன்பதுங்கிறது நமக்கு ட்ரா நம்பரு, நானூற்றி எழுபத்தி ஆறுங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. சரிங்களா? இதை வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா ஜீரோ முப்பத்தி ரெண்டு, ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்பது, ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, நானூற்றி எழுபத்தி ஆறு இது வந்து போன வா மாதம் எட்டாவது மாதம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். எட்டாவது மாதம் இப்படி தான் அடிச்சிருந்தாங்க. இந்த எட்டாவது மாதம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டில் நானூற்றி எழுபத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பாருங்கள். நான் ஒரு சில நம்பர்கள் கொடுக்குறேன், அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு நீங்கள் ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரை இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி கொஞ்சம் பெண்டிங் நம்பரை கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடலாம். ஏன்னா pending number most of the time கொஞ்சம் வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. Pending number most of the time இன்றைக்கி வரணும், வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகளும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த சேனல் ட்ரெண்டிங் சுனாமி அப்படிங்கிற சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் உங்களால் பணம் காசு கொடுத்து உதவ முடியாட்டாலும் கண்டிப்பாக உங்களுடைய அன்பு ஆதரவும் இருந்தால் இன்னும் அடுத்த கட்ட லெவலுக்கு கண்டிப்பாக அவங்க கொண்டு போவாங்க. அதுக்கு அடுத்து அடுத்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதிரி வந்து நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து அடுத்த வாட்டி நம்ம யாராவது இன்னொருத்தவங்களுக்கு தூக்கி தூக்கி விட்டும் போது அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆரம்பத்திலே நம்ம போட்டு உதச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து யாராலுமே மேலே வர முடியாது. ஒரு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க யாருமே செய்ய மாட்டாங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் நஞ்ச பேர் நல்லவங்க இருக்கிறதுனால தான் கொஞ்சம் நஞ்சமாவது நமக்கு நாட்டில் மழை பெய்யுது. அதையும் நமக்கு எடுத்த வேண்டாம். நம்மளால் இந்த மாதிரி செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. அதுக்குள்ள பெரிய மனசு வேணும். நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த காசை வச்சு மக்களுக்கு செய்யணும் அப்படிங்கிறதுல நம்மளால் முடியாது. அதை செய்யவும் முடியாது நம்மளால். கடவுள் அந்தளவுக்கு நமக்கு கொடுக்கவும் இல்லை. அந்தளவுக்கு மனசு கொடுத்துருக்காங்களா அப்படின்னா கொடுத்தாலும் அந்தளவுக்கு வந்து நமக்கு வீட்டு சூழ்நிலைகள் நமக்கு அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம அந்தளவுக்கு யோசிக்க கூட முடியாது நம்மளால். சரிங்களா? அதனால தான் நம்ம இந்த மாதிரி சேனலுக்கு நம்மளால் ஒரே ஒரு உதவி பண்ண முடியும். என்னென்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும், அவங்களுக்கு என்கரேஜ் பண்ண முடியும், அவ்வளோதான் பண்ண முடியும். சரிங்களா? நம்மளால் கொடுக்கலாம், ஏதோ ஒரு ஆயிரம் கொடுக்கலாம், ஐநூறு கொடுக்கலாம், அதுக்கு மேலே நம்மளால் கொடுக்க முடியாது. சரிங்களா? அது எப்போயாச்சும் ஒருக்க கொடுக்கலாம், அதுவும் எப்பயுமே ரெகுலராக கொடுக்கவும் முடியாது.
ஏன்னா நமக்கு குடும்ப சூழ்நிலை இருக்குது, நமக்கும் பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க, பிள்ளைங்கள்லாம் இருக்குது, அவங்க படிக்கிறாங்க, அவங்க படிப்பு செலவு, காலேஜ் செலவெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கணும் இல்லையா? அதனால் நம்மளாம் கொடுக்க முடியுது. அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா அதே மாதிரி நிறைய அவங்க சின்ன வயசுலேருந்து அதே மாதிரி அதில் இருந்து இருந்து பழகிட்டாங்க. இது அவங்க செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்க அப்படின்னு நமக்கு புரியல. அது நினச்சாலே ஆச்சரியமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், நம்மளால் அந்த அந்த இடத்துக்கு நம்மளால் போகவும் முடியாது, செய்யவும் முடியாது. அதனால தான் சொல்கிறேன், உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த சேனல் வளர்ந்தாக்கா நிறைய பேருக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா? ஏன் நமக்கே நாம் நமக்கே நாளைக்கு ஏதாவது ஹெல்ப்னா கூட அவங்க செய்வாங்க. அதுக்காக தான் நம்ம சொல்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. நமக்கே ஏதாவது படிப்பு செலவு, நாளைக்கே காலேஜுக்கு எங்கள் பொண்ணுக்கு காசு பத்தலை அப்படி இப்படின்னா கூட அவங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா? அதுக்காக தான் கேட்குறோம். கண்டிப்பாக வளர்ந்துட்டாங்க அப்படின்னு நம்ம தைரியமாக கேட்கலாம், சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். சரி, ஓகே. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் என்ன மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஏன்னா அதில் பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவும் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எதுவும் பெண்டிங் நம்பர் எதுவும் தட்டுப்படுதா அப்படிங்கிறது பாருங்கள். நம்ம கொடுக்குறோம், அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் நாற்பத்தி மூணு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் இருபத்தி ஒன்று, மூணு போர்டுமே ரெண்டு அதே தான். அதே மாதிரி நாலு நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் ஆறு. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் முப்பது, முப்பத்தி மூணு, சி போர்டில் பத்தொம்பது, சி போர்டில் பி போர்டில் பத்தொம்பது, சி போர்டில் ரெண்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு, சி போர்டில் பதினாலு. அதே மாதிரி வந்து உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் நாலு, சி போர்டில் மூணு. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் அஞ்சு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஜீரோ. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு ரெண்டு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் மூணு, சி போர்டில் எட்டு. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து மூணு, சாரி ஜீரோ பி போர்ட்லையும் ஜீரோ சி போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்பது நாளாக இருக்குது. இதுதான் பேசிக்காக வருது, சரிங்களா? இதில் வந்து நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது? எனக்கு ஜீரோ பொறுத்த வரைக்கும் எல்லா நம்பரையும் எடுத்திருந்தாங்க ஒன்பது நாளாக, இதுக்கு அது கூட எடுத்துருவாங்கன்னு வச்சுங்க. ஆனால் இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது வந்து மூணாம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா மூணாம் நம்பரு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. மற்றபடி ஏதாவது ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குன்னா எதுவுமே கிடையாது, எல்லாமே ஒவ்வொரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. இந்த ரெண்டு நம்பர் மட்டும் தான் அதிகமாக ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி ஆடிடுவாங்க தான் எனக்கு தோணுது. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழு நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங், அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு. இது இதில் வந்து நம்ம எப்போயுமே இதுதான் கொடுப்போம். அஞ்சு அதாவது ஏழு அஞ்சு எட்டு ஆறு இதுதான் நம்ம எப்போயுமே கொடுப்போம். இந்த பக்கம் இருக்கிறது வர்ற வாய்ப்புகள் இருக்கலாம்ங்கிறத நம்ம கொடுப்போமே தவிர இதுதான் நான் கொடுக்குற நம்பர் நீங்கள் நினைக்காதீங்க. இதுதான் நான் எழுதியிருப்பேன். இது இந்த பேஸ் வருது, இதே பேஸில் உங்களுக்கு எதுவும் கணக்கு இந்த மாதிரி மாறி வருதா, புரியுதுங்களா? நாங்கள் எடுக்கிறப்ப இந்த மாதிரி வரும், நீங்கள் எடுக்கிறப்ப வேறு மாதிரி வந்துச்சு, வேறு மாதிரினா இந்த மாதிரி மெத்தடில் வந்துச்சுன்னா இது வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோமே தவிர இதுதான் நான் கொடுத்த நம்பர் நீங்கள் நினைக்க வேணாம். நான் கொடுக்குற நம்பர் வந்து ஏழு அஞ்சு ஆறு நா எட்டு இதுதான் நான் எப்போயுமே நாலு நம்பர், இந்த நாலு நம்பர் தான் ரொம்ப பேசிக்காக கொடுப்பேன். மற்றபடி எந்த நம்பரும் கொடுக்க மாட்டேன், சரிங்களா?
இதில் இந்த மாதிரி இருக்கா, இந்த மாதிரி இருக்கா, அதை மட்டும் பாருங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ நான் எடுக்கும்போது நான் வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுன்னு ஒரு நம்பர் கணக்கு வச்சு எடுத்துன்னு வரேன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து என்ன கொண்டு வரீங்க, ட்ரிபிள் நைன் ஒரு நம்பர் கொண்டு வரீங்கன்னா இதில் வேறு மாதிரி காட்டும், இதில் வேறு மாதிரி காட்டும். ஆனால் நம்பர் ஒன்றா தான் இருக்கும். ஏழாக இருக்கும், இல்லை ரெண்டாக இருக்கும், எட்டாக இருக்கும், இல்லை மூணாக இருக்கும். பேசிக் இதுதான். இதை தாண்டி தான் உங்களுக்கு வரும். இதுதான் பேசிக், இப்படி தான் வரும். சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்படி வருதுன்னு வச்சுங்களேன். இப்போ முந்நூற்றி எண்பத்தி நாலுன்னு வரும். சரிங்களா? முந்நூற்றி எண்பத்தி நாலுன்னு வருது. ஆனால் எனக்கு இது எப்படி வருது தெரியுமா? எட்டு ஒன்பது மூணு. இந்த நம்பருக்கு இந்த நம்பருக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கு இல்லையா? இப்போ வந்து எட்டு மூணு வருதா, இப்படி மாறி வருதா? இந்த மாதிரி மாறி வந்தால் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தெரியும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா அப்படியே பவரில் இருக்கான்னு பாருங்கள். நம்ம கொடுத்த நம்பர்லேருந்து டேரெக்டாக பவரில் இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு ஏழாம் நம்பர் கிடச்சா உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் கிடைக்குதான்னு பாருங்கள். எனக்கு அஞ்சாம் நம்பர் கிடைச்சா உங்களுக்கு ஜீரோ கிடைக்குதான்னு பாருங்கள். எனக்கு எட்டாம் நம்பர் கிடைச்சா உங்களுக்கு மூணாம் நம்பர் கிடைக்குதா, எனக்கு ஆறாம் நம்பர் கிடைச்சா உங்களுக்கு நாலாம் நம்பர் கிடைக்குதான்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நான் போடுற கணக்கு வேறு மாதிரி இருக்கும், நீங்கள் போடுற கணக்கு வேறு மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டுமே ஒரே மாதிரியான ரிசல்ட்டாக தான் கொடுக்கும். அதுதான் நான் சொல்லுவேன் எப்பயுமே. அப்படி தான் கணக்கு வரும். நீங்கள் எப்பயுமே நீங்கள் போட்டு பாருங்கள், நான் சொல்கிறேன். சரிங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஆறு, முந்நூற்றி எண்பத்தி ஆறு, ஐநூற்றி எண்பத்தி மூணு, முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு, எட்நூற்றி அறுபத்தி ஏழு, எட்நூற்றி எழுபத்தி ஆறு, இரநூத்தி அறுபத்தி மூணு, முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, ஜீரோ முப்பத்தி ஒன்று, முந்நூற்றி ஏழு, அறுநூற்றி எண்பத்தி மூணு. ஓகேங்களா? இதுதான் பேசிக்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். இருந்த இடத்துங்க ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஆறு, முப்பத்தி எட்டு, எண்பத்தி ஆறு, ஐம்பத்தி எட்டு, எண்பத்தி மூணு, முப்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி எட்டு, எண்பத்தி ஏழு, அறுபத்தி ஏழு, இருபத்தி ஆறு, அறுபத்தி மூணு, முப்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஆறு, ஜீரோ மூணு, முப்பத்தி ஒன்று, ஜீரோ ஏழு, முப்பத்தி ஏழு, அறுபத்தி எட்டு, எண்பத்தி மூணு. சரிங்களா? இந்த மாதிரி தான் கணக்கு வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இதில் வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ஏதாவது இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்த இடத்துங்க. ஏன்னா இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி தான் எனக்கு குறிப்பிட்ட நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதாவது ஏழு அஞ்சு எட்டு ஆறுங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதே பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாமே ஜீரோ. ஜீரோவுக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகும், எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகும், ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகும். புரியுதுங்களா நான் சொல்கிறது உங்களுக்கு? இப்படி தான் ஆடுவாங்க. இதுதான் பேசிக்காக ஆடுவாங்க. அந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த நம்பர் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். பேசிக்காக இந்த மாதிரி தான் எனக்கு கிடைக்கிது. ஏன்னா இதில் பர்டிகுலராக இந்த நம்பர் இந்த போர்டில் வரப்போகுது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே ஜீரோ. புரியுதுங்களா நான் சொல்கிறது? எல்லாமே ஜீரோ இருக்குது. மூணு நம்பருமே ரெண்டு நம்பருமே ஜீரோ. ஏதாவது ஒரு நம்பர் இருந்தால் கூட வேல்யூ கண்டுபிடிச்சி கொண்டு வந்துடலாம், வேல்யூ நம்பர். ஆனால் பேசிக்காக பொதுவாக வரக்கூடிய நம்பரில் ஏழு அஞ்சு எட்டுங்கிற நம்பர் இந்த ஜீரோ ஜீரோ ஏழுக்கு மே மேட்ச் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம போட்ட வரைக்குமே இந்த மாதிரி மேட்ச் ஆகுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுங்க. அதே மாதிரி மறக்காமல் நம்முடைய இந்த ட்ரெண்டிங் சுனாமிங்கிற சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச அன்பும் ஆதரவும் தெரிவிச்சுங்க. உங்களை நம்பி தான் நாம் அவங்கள்ட்ட சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக நம்முடைய சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு கண்டிப்பாக அந்த நம்பிக்கை நீங்கள் வீண் பண்ண மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். யாராவது ஃப்ரெண்ட் இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஒரு சேனல் இருக்குப்பா, பாருப்பா, உன்னால் ஏதாவது குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி நீ பாருப்பா, பார்த்தீன்னா போதும், இதுலேருந்து வர்றதை வச்சு அவங்க ஏதோ ஒன்று பண்ணிக்குவாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். சரிங்களா? ஏன்னா இப்படி ஹெல்ப் கேட்கும் போது நம்ம வந்து இப்படி உங்கள் உங்களை மாதிரி ஆள்கிட்ட தான் கேட்க முடியும். இதே பெரிய பெரிய கோடீஸ்வரங்கள்ட்டலாம் கேட்க முடியாது, நம்மளாம் கண்டுக்கவே மாட்டாங்க. இதே மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கவங்க கூட நம்மளை கண்டுக்க மாட்டாங்க. புரியுதுங்களா நான் சொல்கிறது? அதுதான் இது, அதுதான் மேட்ரு. அதனால தான் நம்மளை மாதிரி பாமரங்கள்கிட்ட கேட்குறது. கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எது மாதிரி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ஏழு அஞ்சு எட்டு ஆறுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.